வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் அரசே செயற்பட்டிருக்கிறது என்று செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் வடக்கு கிழக்கில் உள்ள காணிகள் தொடர்பில் அதிகரித்துள்ள பதற்றம் குறித்து பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. சர்வதேச மன்னிப்பு சபை தமது உலகளாவிய வருடாந்த அறிக்கையில் இலங்கை அரசாங்கத்தின் மனித உரிமை மீறல் விடயங்களை கடுமையாக சாடியுள்ளது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களான சிவராம் மற்றும் ரஜீவர்மன் ஆகியோருக்கு யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளில் அரசியல் தலையீடுகள் அதிகரித்து காணப்படுவதாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட தமிழக கடற்தொழிலாளர்கள் மூவருக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனை யாழ்ப்பாண நீதிமன்றால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை மொட்டு கட்சி வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதில்லை என்று பசில் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையிலிருந்து நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை நீக்குமாறு ரணில் விக்ரமசிங்கவிடம் பொதுஜன பெரமுன கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவத்தை கொண்ட நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தெற்கு பிரேசிலில் போர்டோ அலெக்ட்ரே நகரில் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் அரசே செயற்பட்டிருக்கிறது என்று செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக எதிர்த்தரப்பு பெரும்பான்மையின நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆற்றிய உரைகளிலிருந்து அல்லது ஊடகங்களில் வெளிவந்த செய்திகளில் இருந்து பார்க்கின்ற பொழுது ஒரு விடயம் நன்றாக தெரிகிறது. இந்த தாக்குதலை அரச புலனாய்வு பிரிவினரே நடாத்தியுள்ளார்கள். அரசுதான் நடத்தியிருக்கிறது. ரணில் மைத்திரி தலைமையில் இருக்கின்ற போது அந்த அரசு இந்த தாக்குதலை நடாத்தியிருக்கிறது. அதற்கு பின்னர் கோட்டாபய ராஜபக்ச பதவியேற்ற பிற்பாடு அந்த சூத்திரதாரிகளை கண்டுபிடித்து தண்டிக்கவில்லை என்றால் அவர்களுக்கும் அதில் உடந்தை இருக்கின்றது. அதற்கு பின்னர் இன்று ஒரு அரசு இருக்கின்றதென்றால் இந்த அரசும் அது தொடர்பாக எதுவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வெறும் விவாத வாய்ச்சவடால் நடைபெறுகின்றது என்றால் இன்றிருக்கின்றவர்களுக்கும் அந்த தாக்குதலுக்கும் தொடர்பிருக்கின்றது. ஆகவே அரசுதான் இந்த தாக்குதலை நடாத்தியிருக்கின்றது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தனது உரையில் தெரிவிக்கையில்,
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் தேவாலயங்களிலே நடைபெற்ற குண்டு தாக்குதல் தொடர்பாக இன்று மீண்டும் விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் நினைக்கின்ற இன்றோடு பதினாலாவது நாள் விவாதமாக இந்த விவாதம் நடைபெறுகிறது. இந்த இடத்திலே இந்த ஆளுந்தரப்பிலிருந்து உரையாற்றுகின்றவர்கள் பலருடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய தீவிரவாதிகள், முஸ்லீம் தீவிரவாதிகள் என்கின்ற கருத்துக்களைத்தான் அவர்கள் மிக தீவிரமாக விதைத்துக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நான் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த தாக்குதல் என்பது இங்கே எதிர்த்தரப்பிலிருந்து பெரும்பான்மையினை சமூகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆற்றிய உரைகளிலிருந்து அல்லது ஊடகங்களிலே வெளிவந்த செய்திகளிலிருந்து பார்க்கின்ற பொழுது ஒன்று நன்றாக தெரிகிறது. இந்த தாக்குதலை அரச புலனாய்வு பிரிவினர் தான் நடத்தி இருக்கிறார்கள். அரச புலன அரசு தான் நடத்தி இருக்கிறது. ரணில் மைத்ரி தலைமையில் இருக்கிற பொழுது அந்த அரசு அந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அதற்கு பிற்பாடு கோட்டாபய ராஜபக்ச பதவியேற்ற பிற்பாடு அந்த தாக்குதல் சூத்திரதாரிகளை கண்டுபிடித்து தண்டிக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கும் அதிலே உடந்தை இருக்கிறது. அதற்கு பிற்பாடு இன்று ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் இந்த அரசும் அது தொடர்பாக ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுக்கவில்லை. வெறும் விவாதம் வாய்ச்சவடால் மட்டும் நடைபெறுகிறது என்று சொன்னால் இன்று இருக்கிறவர்களுக்கும் அந்த தாக்குதலுக்கு தொடர்பு இருக்கிறது. ஆகவே அரசு தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே இந்த முஸ்லீம் மக்களை குறிவைத்து அங்கே மிக கெட்டித்தனமாக இந்த அரச புலனாய்வு பிரிவு என்ன செய்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இஸ்லாமிய சமூகத்திற்கு இருக்கக்கூடிய ஓரிரண்டு அடிப்படைவாதிகளை கண்டுபிடித்து அவர்களை தயார்படுத்தி இன்னும் ஒரு சிறுபான்மை சமூகமான கத்தோலிக்கர்களுடைய தேவாலயங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்திவிட்டு அந்த பெரும்பான்மையினை சிங்கள மக்கள் மத்தியிலே இந்த ரெண்டு தரப்பில், அதாவது இந்த முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு வெறுப்புணர்வை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செயல்பாடுகள் ஒரு ஆபத்தான இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. பத்தொன்பதாம் ஆண்டு அந்த தாக்குதல் நடைபெற்றது. இன்று ஆண்டு ஐந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இந்த ஐந்து ஆண்டுகளிலே இந்த இஸ்லாமிய மக்கள் சகோதரர்கள் அல்ல இந்த முஸ்லீம் சகோதரர்கள் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு சிறிய ஒரு வன்முறை சம்பவங்களிலும் ஈடுபட்டது கிடையாது. அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னரும் மீண்டும் மீண்டும் இங்கே உரையாற்றுகின்ற பொழுது இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு அவர்கள் ஒரு கொலை வெறி பிடித்தவர்கள் போன்றது ஒரு தோற்றப்பாடு உருவாக்கப்படுகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக இந்த ஆண்டு ஐந்து ஆண்டுகளிலே ஒரு குண்டூசி அளவு முன்னேற்றம் கூட ஏற்படுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் யாரும் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கப் போவதில்லை. அதை நான் உங்களுக்கு எழுதி கொடுப்பேன். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு இந்த நாட்டை ஒரு அபிவிருத்தி பாதையில் கொண்டு செல்ல தெரியாது. தமிழர்களுக்கு எதிராக ஒரு இனப்படுகொலையை கட்டவிழ்த்து விட்டீர்கள். நான் எழுபத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை தமிழர்களை படுகொலை செய்து தமிழர்களுக்கு எதிரான இனவாதத்தை முதலீடாக்கி நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினீர்கள். அதற்கு அது முடிகிற பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே முஸ்லீம்கள் நாட்டின் பொருளாதாரத்தில் அதி உச்சத்தில் தீர்மானிக்கிற சக்தியாக இருந்த பொழுது அதை சகித்துக் கொள்ள முடியாமல் அந்த முஸ்லீம்களை குறிவைத்து நீங்கள் ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறீர்கள். அதிலே நீங்கள் வெற்றி கண்டு விட்டீர்கள். பத்தொன்பது இருபதாம் ஆண்டுகளிலே நீங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் இந்த நாட்டின் பொருளாதாரத்தில் அதி உயர் ஆதிக்கத்தை செலுத்தி வந்த முஸ்லீம்களை பாதாளத்துக்கு கொண்டு வந்து விட்டு விட்டீர்கள். இன்றும் அந்த முஸ்லீம்கள் செயல்பாடுகளை பற்றி நீங்கள் மோசமாக பேசுவது என்பது எதிர்காலத்தில் இந்த முஸ்லீம்களுக்கு எதிராகவும் இந்த கத்தோலிக்க சமூகத்திற்கு எதிராகவும் நீங்கள் உங்களுடைய இனவாதத்தை முதலீட்டாக்கி உங்களுடைய காரியங்களை முன்னகட்ட போகிறீர்கள் என்பதை உங்களுடைய செயல்பாடுகள் வெளிப்படுத்தி நிற்கின்றது.
ஆகவே இந்த இடத்திலே நான் ஒன்றை தெளிவாக கூறுகிறேன். மைத்ரிபால சொல்கிறார் தனக்கு சூத்திரதாரிகளை தெரியும் என்று சொல்லி. அவர் இந்த தாக்குதல் நடைபெற்ற பிற்பாடு அவர் கணிசமான அளவு காலம் இந்த பதவியிலே இருந்தவர். அவர் ஏன் இந்த இராணுவ அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி, உளவுத்துறை இயந்திரத்தை பயன்படுத்தி உரியவர்களை கண்டறியவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இது பெரும்பான்மை இனத்தவர்களுடைய மக்களுடையதல்ல, மன்னிக்க வேண்டும், பெரும்பான்மை சிங்கள மக்களுடையதல்ல, பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஆட்சியாளர்களுடைய ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு ஆயுதமாக இந்த இனவாதமும் இந்த தாக்குதலும் கையெடுக்க கையில் எடுக்கப்பட்டிருக்கிறது.
இலங்கையின் வடக்கு கிழக்கில் உள்ள காணிகள் தொடர்பில் அதிகரித்துள்ள பதற்றம் குறித்து பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
இலங்கையின் வடக்கு கிழக்கில் உள்ள காணிகள் தொடர்பில் அதிகரித்துள்ள பதற்றம் குறித்து பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வவுனியா வெடுக்குநாரிமலை கோவிலில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் எட்டு தமிழர்கள் கைது செய்யப்பட்டமை குறித்து ஸ்கொட்லாந்து தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பேட்ரிக் கிரேடி கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த போதே வெளியுறவு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலகத்தின் இராஜாங்க அமைச்சர் ஆன் மேரி ட்ரெவெலியன் இதனை தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள வெடுக்குநாரி ஆதிசிவன் கோவில் உட்பட இலங்கையில் காணி விடயங்களில் பதற்றம் அதிகரித்து வருவது குறித்து இங்கிலாந்து அரசாங்கம் கரிசனை கொண்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட எட்டு இந்து வழிபாட்டாளர்களும் விடுதலை செய்யப்பட்டதை வரவேற்ற அமைச்சர் ஆன் மேரி ட்ரெவெலியன் இந்த கைது சம்பவம் மதம் மற்றும் நம்பிக்கையின் சுதந்திரத்தில் தாக்கங்களை கொண்டுள்ளது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மதம் அல்லது நம்பிக்கையின் சுதந்திரத்தை ஊக்குவிப்பது இங்கிலாந்து அரசாங்கத்தின் முன்னுரிமை என்றும் இலங்கை அரசாங்கத்துடன் தொடர்ந்து மனித உரிமைகளுக்காக இங்கிலாந்து அரசாங்கம் ஊக்குவிப்புகளை மேற்கொள்வதாகவும் ட்ரெவெலியன் மேலும் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச மன்னிப்பு சபை தமது உலகளாவிய வருடாந்த அறிக்கையில் இலங்கை அரசாங்கத்தின் மனித உரிமை மீறல் விடயங்களை கடுமையாக சாடியுள்ளது.
சர்வதேச மன்னிப்பு சபை தமது உலகளாவிய வருடாந்த அறிக்கையின் ஒரு பகுதியாக இலங்கை அரசாங்கத்தின் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக கடுமையாக சாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நீதி மற்றும் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான விடயத்தில் இலங்கை அரசாங்கம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதனையும் காட்டாத நிலையில் தண்டனையின்மை தொடர்ந்தும் நிலை பெற்றுள்ளது என்று மன்னிப்பு சபை குறிப்பிட்டுள்ளது. அது மாத்திரமன்றி நாட்டின் பொருளாதார நெருக்கடி வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களின் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்கியது. அத்துடன் அரசாங்கம் ஏனைய பிரச்சினைகளுக்கு மத்தியில் கருத்து சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் முயற்சிகளையும் முன்னெடுத்து வருகிறது. இலங்கை அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்ட உண்மை மற்றும் நல்லிணக்கத்திற்கான ஆணைக்குழு பற்றி ஏற்கனவே ஒன்பது சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் செப்டம்பர் மாதத்தில் விமர்சனங்களை வெளிப்படுத்தியிருந்தன. உள்நாட்டு விசாரணை பொறிமுறை பொறுப்புக்கூறலை உறுதி செய்ய தவறியதால் பாதிக்கப்பட்ட சில சமூகங்கள் இந்த திட்டங்களை முற்றிலுமாக நிராகரித்திருந்தன. இந்த நிலையில் நட்டஈடுகளை வழங்குவதற்கான அலுவலகம் மற்றும் காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் என்பவற்றில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை இலங்கை அரசாங்கம் இந்த ஆண்டில் எட்டவில்லை. அத்துடன் மனித உரிமை மீறல்களில் தண்டனையின்மைக்கான எடுத்துக்காட்டுகளாக உள்நாட்டு நீதிமன்ற அமைப்பில் மீண்டும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இல்லாமல் இழுத்தடிக்கப்பட்டதாகவும் சர்வதேச மன்னிப்பு சபை குற்றம் சாட்டியுள்ளது.
கருத்து சுதந்திரத்தை கட்டுப்படுத்த இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டு வரும் தொடர் முயற்சிகளையும் மன்னிப்பு சபை கடுமையாக சாடியுள்ளது. கடந்த நவம்பரில் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பில் ஊர்வலத்தில் கலந்து கொண்ட ஒன்பது தமிழர்கள் இலங்கையின் கொடூரமான பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட சம்பவத்தை சபை மேற்கோள் காட்டியுள்ளது. இந்த சட்டத்தை ரத்து செய்வதாக உறுதியளித்திருந்த போதிலும் இலங்கை அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகிறது. இலங்கையின் இணைய பாதுகாப்பு யோசனையையும் பௌத்தத்தை விமர்சித்ததற்காக சமூக விமர்சகர்கள் கைது செய்யப்பட்டதையும் மன்னிப்பு சபை விமர்சித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் போராட்டங்கள் இராணுவம் மற்றும் காவல்துறையினரால் கடுமையாக ஒடுக்கப்படுவதால் சர்வதேச சமூகம் அதன் பாதுகாப்பு படைகளின் பயிற்சி மற்றும் ஏற்பாடுகள் உட்பட இலங்கை அரசாங்கத்துடனான ஒத்துழைப்பை அவசரமாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் சர்வதேச மன்னிப்பு சபை அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களான சிவராம் மற்றும் ரஜிவர்மன் ஆகியோருக்கு யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களான சிவராம் மற்றும் ரஜீவர்மன் ஆகியோருக்கு யாழ் ஊடக அமையத்தில் இன்று நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளரான தராக்கி அல்லது சிவராம் என்று அழைக்கப்படும் தர்மரத்தினம் சிவராம் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் நாள் கொழும்பு பம்பலப்பிட்டி காவல்துறை நிலையத்திற்கு அருகில் வைத்து வெள்ளை வானில் வந்த இனம் தெரியாதவர்களால் கடத்தப்பட்டார். அதன் பின்னர் நாடாளுமன்றத்திற்கு அருகில் படுகொலை செய்யப்பட்டிருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். மேலும் ஊடகவியலாளரான செல்வராசா ரஜீவர்மன் பத்திரிகை ஒன்றின் அலுவலக செய்தியாளராக கடமையாற்றி வந்த வேளை கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தொன்பதாம் நாள் காலை பத்து மணி அளவில் யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியில் வைத்து உந்துருளியில் வந்த இனம் தெரியாத நபர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இவர்களை நினைவு கூறும் முகமாக இன்றைய நாள் யாழ்ப்பாணத்தில் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் யாழ் மாவட்ட ஊடகவியலாளர்கள் பலரும் கலந்து கொண்டு ஊடகத்துறைக்காக தம் இன்னுயிரை நீத்த ஊடகவியலாளர்களுக்கு தமது வணக்கத்தை செலுத்தியுள்ளனர்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளில் அரசியல் தலையீடுகள் அதிகரித்து காணப்படுவதாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளில் அரசியல் தலையீடுகள் அதிகரித்து காணப்படுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக தேசிய பாடசாலைகளில் தான் அரசியல் தலையீடுகள் தற்போது அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தேசிய பாடசாலையான யாழ் மத்திய கல்லூரியில் புதிதாக நியமிக்கப்பட்ட ஒரு அதிபரை கூட மாற்றியிருக்கின்ற ஒரு செயற்பாடு நடந்திருக்கிறது. இதேபோன்றுதான் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பில் உள்ள தேசிய பாடசாலையான பட்டிருப்பு மத்திய கல்லூரியிலும் அரசியல் தலையீடுகளுடனான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அங்கும் நியமிக்கப்பட்ட அதிபரை மாற்றி வேறு ஒருவரை தற்போது நியமித்திருக்கின்றனர். அங்குள்ள அரசியல்வாதியான பிள்ளையான் கல்வி அமைச்சுடன் பேசி இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார். தமது அரசியல் நலன்களுக்காக கல்வியிலும் அரசியல் தலையீடுகளை பாடசாலைகளில் செய்ய முயல்வது உண்மையில் ஒரு தவறான செயற்பாடாகும். எனவே பாடசாலைகளில் அரசியல் தலையீடுகள் மேற்கொள்வதை அரசியல்வாதிகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட தமிழக கடற்தொழிலாளர்கள் மூவருக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனை யாழ்ப்பாண நீதிமன்றால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட வேளை கைது செய்யப்பட்டுள்ள தமிழக கடற்தொழிலாளர்கள் மூவருக்கு வழங்கப்பட்டுள்ள சிறை தண்டனை யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று மேல் நீதிமன்ற நீதிபதி டி எஃப் சூசைதாசன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண கடற்பரப்பிற்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பன்னிரண்டாம் மற்றும் இருபத்தி இரண்டாம் நாட்களில் எல்லை தாண்டிய கடற்தொழிலில் ஈடுபட்டுள்ள கடற்தொழிலாளர்களின் படகோட்டிகள் என்ற அடிப்படையில் மூவருக்கு ஊர்காவற்துறை நீதிமன்றினால் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. எனினும் குறித்த கடற்தொழிலாளர்கள் சட்டத்தரணியின் ஊடாக யாழ்ப்பாண மேல் நீதிமன்றில் மேன்முறையீடு செய்திருந்தனர். இந்நிலையில் மேன்முறையீடு செய்யப்பட்டிருந்த வழக்கு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போதே மூவரையும் எதிர்வரும் முப்பதாம் நாள் ஊர்காவற்துறை நீதிமன்றில் முற்படுத்தி விடுவிக்குமாறு நீதிபதியால் உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை மொட்டு கட்சி வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதில்லை என்று பசில் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதில்லை என அக்கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ஷ தீர்மானித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மொட்டு கட்சியின் ஆதரவை வழங்கும் தீர்மானம் குறித்து நாமல் ராஜபக்ஷ, டி வி சானக, திஸ்ஸ குட்டியாராச்சி, வீரசிங்க போன்ற இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் மொட்டு கட்சி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்சவை களமிறக்குமாறு சிலர் வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போதைய பரபரப்பான சூழலை தணிக்கவும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளிப்பதற்கான தீர்மானத்தை கட்சியின் பெரும்பாலானவர்களை ஏற்றுக்கொள்ள வைக்கும் வரையிலும் மொட்டு கட்சியின் வேட்பாளர் யார் என்பது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடப் போவதில்லை என பசில் ராஜபக்ச தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமைச்சரவையில் இருந்து நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை நீக்குமாறு ரணில் விக்ரமசிங்கவிடம் பொதுஜன பெரமுன கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது.
அமைச்சரவையில் இருந்து நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை நீக்குமாறு ரணில் விக்ரமசிங்கவிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளது. எதிரணி அரசியல் நடத்துகின்றோம் என கூறும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்து செயற்படுவதாலும் அக்கட்சியின் பதவியை ஏற்றதாலும் அவரை அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. விஜயதாச ராஜபக்சவுக்கு பதிலாக அமைச்சரவைக்குள் தம்மிக்க பெரேராவை உள்வாங்குமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது என தெரிய வருகிறது. இந்த கோரிக்கையை ஏற்று ரணில் அமைச்சரவையை மறுசீரமைத்தால் நீதி அமைச்சு பதவி சுசில் பிரேமஜெயந்தவுக்கும் கல்வி அமைச்சு தம்மிக்க பெரேராவுக்கும் வழங்கப்படக்கூடும் என அறிய முடிகின்றது.
இனி சர்வதேச செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவத்தை கொண்ட நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவத்தை கொண்ட நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் சுமார் நூற்றி நாற்பத்தைந்து நாடுகளின் இராணுவத்தினுடைய பலம் மற்றும் பலவீனம் என்பவற்றை ஆராய்ந்து குளோபல் ஃபயர் பவர் என்ற இணையதளம் வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சுமார் பத்து ஆண்டுகளாக மிகவும் வலிமை வாய்ந்த இராணுவத்தை கொண்ட கட்டமைப்பாக அமெரிக்கா முதலிடத்தில் உள்ளது. அத்தோடு ஒரு ஆண்டிற்கு அமெரிக்கா தனது இராணுவத்திற்கு எழுநூற்று அறுபத்தொன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர்களை ஒதுக்குவதாக கூறப்படுகிறது. அதேவேளை அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களை ரஷ்யாவும் சீனாவும் பெற்றுள்ளன. அதையடுத்து வலிமையான இராணுவத்தை கொண்ட நாடுகளில் நான்காவது இடத்தை இந்தியா பெற்றுள்ளதுடன் அதற்கு ஆண்டிற்கு சுமார் ரூபா ஐந்து புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. தென்கொரியாவை விட முன்னணியில் இருந்த பிரித்தானியா தற்போது பின்தங்கியுள்ள நிலையில் ஐந்தாவது இடத்தில் தென்கொரியாவும் ஆறாவது இடத்தில் பிரித்தானியாவும் உள்ளது. மேலும் ஜப்பான், துருக்கி ஆகிய நாடுகள் ஏழாம் மற்றும் எட்டாம் இடங்களை பிடித்துள்ளன. இந்நிலையில் இந்த பட்டியலில் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் இடங்களை எப்போதும் போலவே பாகிஸ்தான் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தெற்கு பிரேசிலில் போர்டோ அலெக்ரே நகரில் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
தெற்கு பிரேசிலில் போர்டோ அலெக்ஸ்ட்ரோ நகரில் ஏற்பட்ட தீ விபத்து ஒன்றினால் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த தீ விபத்தானது வீடற்றோருக்கு முகாமாக செயற்பட்டு வந்த தங்ககம் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் விபத்தில் சிக்கி பத்து பேர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதுடன் தீயினால் பாதிக்கப்பட்டவர்களை இனங்காணவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த விபத்துக்கான காரணத்தை கண்டறிவதற்கு தடயவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பில் அம்மாநில ஆளுநர் எடுவார்டோ லைட் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.